மத்திய பாஜக அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்ததாக கூறி ஒருங்கிணைந்த kovai மாவட்ட திமுக சார்பில் kovai டாடாபாத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜூலை 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் kovai Sivananda colony Tatabad மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு kovai நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தலைமை வகித்தார். kovai மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் எக்ஸ்-MLA, வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் கண்ணப்பன், பொங்கலூர் பழனிசாமி உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய, பகுதி, பேரூர், வட்ட, கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், BLA 2 booth committee உறுப்பினர்கள் என மொத்தம் 5000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்த கோரிக்கைகளை புறக்கணித்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்ததாக கூறி பாஜக ஒன்றிய அரசை கடுமையாக கண்டித்தனர்.